Hi friends, welcome to Prabha's kitchen. Today சூப்பரான ரெசிபியோடு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முட்டை பனியார குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, பெரிய வெங்காயம், தக்காளி 4 அரைச்சி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். 200 கிராம் கடலைப்பருப்பு. தேங்காய் மிக்சியில் போட்டு அரைச்சி சோம்பு பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிட்டு ஒரு 10 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 10 முட்டையும் நம்ம உடச்சி எடுத்துக்க போகிறோம். உடச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது, இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை நான் குட்டி குட்டி குட்டியாக ரொம்ப பைனாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் தான் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் பச்சை மிளகா கூட தேவைன்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்கனால நான் பச்சை மிளகா ரொம்ப சேர்க்கலை, 2 மிளகா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி கருவேப்பிலையும் நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். மிளகுத்தூள் நம்ம பவுட்ரு எடுத்து வச்சுக்கலாம். இது மஞ்சள் தூள் இதெல்லாம் மட்டும்தான் இப்போ இதோட சேர்த்து நம்ம கலக்க போகிறோம். இப்போ முட்டையை பாருங்கள், நல்லா அடித்து எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா நல்லா வந்து ஒன்று சேர கலந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொன்ன பொருட்கள்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிக்க போகலாம். இப்போ நான் பெரிய வெங்காயத்தை ஒரு 5 பெரிய வெங்காயம் இருக்கும், கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், எல்லாத்தையுமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதையும் நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த 10 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப உப்பு ஆட் பண்ண வேண்டாம். முட்டை வந்து அந்தளவுக்கு உப்பு வந்து போடக்கூடாது முட்டையில். லைட்டாக உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், எல்லாத்தையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். கண்டிப்பாக மஞ்சள் தூள் போடணும். போட்டு ஆட் பண்ணிக்கிட்டால் தான் அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு கிடைக்காம இருக்கும். முட்டைக்கு வந்து தேவையான உப்பு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இந்த இப்போ பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பேட்டர் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து வச்சுக்கிட்டோன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இந்த ரெசிபி நீங்கள் ஒரு டைம் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபி. இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணது ஏதாவது லீவ் டேஸில் தான் நான் எப்போயுமே ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க, அதனால் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லாதனால பணியார குழம்பு வச்சிடலாம். முட்டை போட்டு முட்டை பணியார குழம்பு ரெடி. இப்போ அந்த பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைம் என்ன பண்ண போகிறோன்னா, ஊற வச்சுருக்க இந்த கடலை பருப்பை நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ கம்மியாக தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை பேட்டர் இருக்குல்ல, அதோட இந்த கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம்லாம் ஊற தேவையில்லை. 2 மணி நேரம் ஊறி அதை நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா நைஸாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த கடலைப்பருப்பை. பாருங்கள், இப்போ சூப்பரான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பணியார சட்டி வச்சிடலாம். நம்ம பணியார ஊற்றுறதுக்கான பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இந்த மாவை நம்ம ஒவ்வொரு குழிக்கரண்டியாக ஊற்றி நம்ம முட்டை பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு வந்து ரொம்ப சிம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா ரொம்ப தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து பணியாரம் வேகாமல் போயிடும். இல்லை அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு பணியாரத்தை ஊற்றிட்டு சிம்மில் வச்சுருங்க. மூடி போட்டுடலாம். இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள். வெந்து இந்த ஓரங்கள்லாம் பாருங்கள் நல்லா ப்ரௌனிஷாக மாறினப்ப நம்ம கருது கம்பி வச்சு நம்ம எடுத்து திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டு நம்ம பணியாரம் எப்படியும் எப்பயும் ஊற்றுவோம்ல, கார பணியாரம் இனிப்பு பணியாரம், அதே மெத்தட் தான். அது வந்து சீக்கிரமாக நம்ம வந்து ஃபுல்லாக வச்சு அடுப்பை வேக வச்சோன்னா கரிஞ்சிரும். அந்த மாதிரி போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது. சிம்மில் போட்டே தான் நம்ம வந்து வேக வச்சா நல்லா சூப்பராக பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி கோல்டன் கலரில் வந்திருக்கு. இதே மாதிரி பணியாரம் எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கோல்டன் கலர்லேயே எல்லா பணியாரத்தையும் சூப்பராக சுட்டு எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் தனியாக ஒரு பேனில் மாற்றி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் நான் வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ பணியாரம் சுட்டிருக்கேன். எனக்கு இவ்வளோ பணியாரம் கிடச்சிருக்கு. 30லேருந்து ஒரு 35 பணியாரம் எனக்கு கிடச்சிருக்கு முட்டை பணியாரம். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ 1/4 கிலோ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகுற வரைக்கும் கலந்து எடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கலர் மாறி வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோன்னா அந்த குழம்போட கலர் பாருங்கள் நல்லா ரெட்டிஷாக மாறிடும். நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லே போட்டு இந்த மிளகாய்த்தூளை வந்து நம்ம கலந்து எடுத்துக்கணும். ரொம்ப ஃபுல்லாக வச்சோன்னா மிளகாய்த்தூள் ரொம்ப கரிஞ்சு போயிடும் எண்ணெயில். அதனால் ரொம்ப சிம்மில் வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணணும். பாருங்கள் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை வந்து 4 தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியை 4 தக்காளியை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து வெங்காயம் தக்காளி இந்த மசாலாஸோட நல்லா கலந்து வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷம் கழித்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வீட்டிலே நான் வந்து மசாலா ரெடி பண்ணி அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள். இதில் மிளகாய் தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருப்பேன். அது காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 2.5 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு 5 பேர் 6 பேர் சாப்பிட்லாம் இந்த குழம்போட அளவு. இப்போ பாருங்கள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட போகிறோம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த குழம்பு நல்லா கொதிக்கிற அளவுக்கு, அந்த பச்சை வாடை குழம்பு மிளகாய்த்தூள் வாடையெல்லாம் போடுற அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதித்து நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா சூப்பராக வந்து ராஸ்மெல்லாம் போய் வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சம் சோம்பு, ஒரு 4 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நான் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அந்த விழுதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க போகுது பாருங்கள். உப்பு போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா கொதித்து வரட்டும் குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்து நல்லா தண்ணி தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிருக்கேன்னா இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாகவே வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து இதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையை நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முட்டை பணியாரம், அதை இதோட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து குழம்பு தண்ணியாக இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது குழம்பு வற்றி வர்றப்ப அந்த பணியாரத்தையும் நம்ம உள்ளே போடுறப்ப குழம்பு நல்லா கெட்டி கிடச்சிரும் நம்மளுக்கு. நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போ பாருங்கள், தேங்காயும் நல்லா கொதிச்சதுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டை பணியாரத்தை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் பாதி பணியாரத்தை வந்து பிள்ளைங்க சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கிட்டேன். ட்ரையாக இருக்க பணியாரம் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். குழம்புல பாதி பணியாரத்தை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாம். பணியாரம் போட்டுட்டு இது டிப் பண்ணோன்னே எல்லா பணியாரம் பாருங்கள் அழகாக மேலே மிதந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பார்க்கவே அழகாக இருக்குது. எனக்கு என்னமோ மீன் குழம்புல மீன் போடுற மாதிரி அழகாக இருக்குது பார்க்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கப்ப இந்த முட்டை பணியாரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக மிதந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே போட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துட்டோன்னா சூப்பரான முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா அந்த குழம்புலேயே ஊறினோன்னா நம்மளுக்கு குழம்பு நல்லா கெட்டியாக வந்துடும், தண்ணியாக இருக்காது. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் அந்த பணியாரம் வந்து எந்த மாதிரி வந்திருக்குன்னு ஊறி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பார்க்கவே. அது உள்ளே ஜூஸியாக இருக்கும் நம்ம சாப்பிட்டு பார்க்குறப்ப. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நார்மலாக முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி முட்டையை வச்சு நம்ம முட்டை பணியார குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.